வணக்கம். ராகுல் புயல் பாஜகவிற்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இறுதி ஆணி அடித்து விட்டுதான் ஓயும் போல் இருக்கிறது. நேற்றைய தினம் மோடி அவர்கள் நம்முடைய இந்திய சுதந்திர தின விழாவின் போது அவர் வந்து கொடியேற்றக்கூடிய நிகழ்வு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவருக்கு நிச்சயமா உள்ளுக்குள்ள அவர் வந்து ஒரு பதட்டத்தோட தான் இருந்திருப்பார். ஏன்னா இனி அடுத்த சுதந்திர தினத்துல நம்மளாலெல்லாம் கொடியேற்ற முடியுமோ, நம்ம எந்த எந்த இடத்துல தியானத்தில் இருக்க போறோம் அல்லது வேறு எங்கேயாவது இருக்க போறோமா அப்படிங்கிறது அவருக்கு இருக்கும். நான் முக்கியமான சில விஷயங்களை நான் பேச விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவர்கள் ரெட்ஃபோர்ட் sengottai யில் நடந்த சுதந்திர தின கொடியேற்று விழாவில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு ஆர்எஸ்எஸ் காரன் எல்லாம் சமூக ஊடகங்கள்லையும் அதே மாதிரி வெகுஜன ஊடகங்கள்லையும் பேசிட்டு இருக்கிறான். மூன்று முக்கியமான விஷயங்களை ராகுல் சார்பாக நான் சொல்றேன். ஒன்று, முதல்ல இன்றைக்கு தேசிய கொடி ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு நம்முடைய இந்திய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் நேர்மையான முறையில் மக்களால் வாக்களித்து தேர்வு செய்யப்பட்டவரா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் இப்போ நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா தேர்தல் மோசடி அம்பலமாகி இருக்கிறது. மோடி வெற்றி பெற்றது, பாஜக வெற்றி பெற்றது என்பது மக்களின் செல்வாக்கால் அல்ல, தேர்தல் ஆணையத்தின் மோசடி மூலமாக அப்படிங்கிறது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது இல்லையா? இது ஒண்ணு. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன, சுதந்திர தினத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் கொண்டாடலாமுங்க, அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சுதந்திர போராட்டம் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த போது நேருவும் காந்தியும் பகத்சிங்கும் சுபாஷ் சந்திர போஸும் தங்களுடைய உயிர் உடைமைகளையெல்லாம் தியாகம் செய்து சிறைச்சாலைகளில் கிடந்து இந்திய மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தரும்போது ஆர்எஸ்எஸ் காரர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஆர்எஸ்எஸ் காரனும் இந்து மகாசபைக்காரனும் அந்த நேரத்தில் எதையுமே புடுங்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களுடைய வாரிசுகள் இல்லையா இன்றைக்கு ஆட்சி பொறுப்புல வந்து சுதந்திர தினத்தை பற்றி பேசுகிறார்கள். சுதந்திர தினத்துல வீரவசனம் பேசினா அதை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம் என்ன, ராகுல் காந்தி அவர்கள் கடந்த முறை இல்லையா அவர் எதிர்க்கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர். ஆனால் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் பின்னாடி போய் உட்கார்ந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவமானப்படுத்தினார்கள். நடந்ததா இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும். பார்லிமெண்ட்ல கூட ராகுல் காந்தி பேசுறாருன்னா மோடி நம்பி ஓடிடுவார், ஏன்னா பயம் இல்லை. ராகுல் காந்தி உள்ள பேசுறாரு அப்படின்னா வெளியே உட்கார்ந்துருப்பாரு. எப்பா அந்த பையன் பேசும்போது நான் வரலப்பா, அவர் ஏதாவது பேசி விட்டுற போறாரு, நமக்கு நம்மளால தாங்க முடியாதப்பா அப்படின்னு வெளியே உட்கார்ந்துருப்பார். ஆனால் அந்த மாண்பு கூட தெரியாதவராக பிரதமர் மோடி இருக்கிறார். ஆனால் மோடி பேசும்போது ராகுல் காந்தி பாருங்க முழுமையா இருந்து கவனிப்பார், கூடுதலாக கேள்வி கேட்பார், பதில் சொல்ல முடியாமல் தவிக்கக்கூடிய மோடியை நம்ம பார்த்துருக்கிறோம். அப்ப இதெல்லாம் நடந்திருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நேற்றைய தினம் சுதந்திர தின உரையில சில முக்கியமான விஷயங்கள். தீபாவளிக்கு உங்களுக்கு ஒரு பரிசு தருவதற்கு காத்திருக்கிறேன். இன்னைக்கு தினமலம்னு சொல்லக்கூடிய பத்திரிகை கூட தீபாவளிக்கு மோடி ஒரு பரிசு தர இருக்கிறான்னு. உண்மையிலே இந்திய மக்கள் எல்லாம் பதறி பயந்து போயிருப்பாங்க.
எப்பா பதினொன்று வருஷமா நீ கொடுக்குற சிறப்பு பரிசெல்லாம் அதை பார்த்து பார்த்து தாங்க முடியாத நிலைமையில், எழும்ப முடியாத நிலைமையில் இருக்கிறோம். இப்போ அடுத்து தீபாவளிக்குமா நீ கொடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைந்த காட்சியை பார்க்கிறோம். சரி, இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் காரர்களை பற்றி மோடி வந்து சிலாகித்து பேசுகிறார். எங்க சுதந்திர தின மேடையில். அதுக்கு முன்னாடி ஏன் பேசினார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்றேன் நான் உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவிற்கு சுதந்திரம். அதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு ஆர்எஸ்எஸும் இந்து மகாசபையும் சேர்ந்தெடுத்த முடிவு என்ன தெரியுமா? இந்த சுதந்திர போராட்டத்தை வந்து பங்கெடுக்க கூடாது அப்படின்னு. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து பிரிட்டிஷாருக்கு எதிரான போராட்டத்தில் கலந்துக்கிட்டு உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. மூவர்ண கொடியை பற்றி ஆர்எஸ்எஸ் என்ன எழுதியிருக்கிறது? ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையிலும் ஏன் ஆர்எஸ்எஸ் தலைமைச் செயலகத்தில் மூவர்ண கொடி ஏற்றப்படவில்லை, நம்முடைய இந்தியாவினுடைய தேசிய கொடி? இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஆர்எஸ்எஸ்ஐ புகழ்ந்து பேசுகிறார். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு என்ஜிஓ இயக்கம்ங்கிற மாதிரியெல்லாம் சொல்றாரு. யார் சொல்றாரு? மோடி சொல்றாரு. ஏன்னா மோடிக்கு பயம், எந்த நொடியில் வேண்டுமானாலும் தேர்தல் மோசடியின் மூலமாக மோடியினுடைய ஆட்சி கவிழலாம். அதனால இப்போ என்னன்னா, உனக்கு எழுபத்தைந்து வயதாகுதப்பா, நீ கிளம்பு அப்படின்னு ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லிட்டு இருக்கிறான். போதாக்குறைக்கு இந்த தேர்தல் மோசடி வேற, டோட்டலா அவுட்டு. இந்த நேரத்தில் வேற எதுவும் வழி இல்லை, ஆர்எஸ்எஸ் கிட்ட சரணடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி பேசுகிறார் மோடி அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். சரி, இதையெல்லாம் விட கூடுதலான மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நேற்றைக்கு மோடி அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்திய சுதந்திர போராட்டம் குறித்தான ஒரு புகைப்படம், போராட்டத்தில் பங்கு கொண்ட மகத்தான தலைவர்களுடைய புகைப்படம். அதுல ஐந்து முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த I will be a servant of the British Empire என்று சொன்ன சவர்க்கருடைய படத்தை காந்திஜியினுடைய படத்திற்கு மேலே வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை பிரிட்டிஷாருக்கு அடிமை வேலை பார்த்து கொண்டிருந்த, அவர்களுக்கு சேவகம் செய்து கொண்டிருந்த சவர்க்கருடைய படம் எல்லா இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மேலே வைத்து அவர்கள் வந்து ஒரு படத்தை வெளியிடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். ஐஎன்ஏ இல்லையா, இந்திய தேசிய இராணுவம், நம்முடைய சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கிய அந்த இராணுவம், அவர் அதை உருவாக்கும் போது பிரிட்டிஷாருக்கு ஆள் சேர்ப்பதற்கு கேம்பெயின் நடத்தி கொண்டிருந்த நபர்தான் இந்த சவர்க்கர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இந்த சவர்க்கரை தூக்கி முன்னாடி வைக்காங்க. நமக்கு புரியுது, ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் பாஜகவிற்கும் ஒரு மிகப்பெரிய வறுமை இருக்கு. ஏன்னா நீங்க பாருங்களேன், அவர்களுக்கு சொல்லும்படியாக, அவர்களுக்கு சொல்கிற அளவிற்கு ஒரு நபர் கூட சுதந்திர போராட்ட தலைவர்களாக அவங்க கட்சியில இல்லையே அப்படின்னு அவர்கள் நினைத்து வெதும்பி கொண்டிருப்பார்கள் இல்லையா? ஏன்னா ஒரு ஒரு ஒருத்தனை நீங்க சுட்டி காட்ட முடியுமா? ஆர்எஸ்எஸ் காரன்லையோ பிஜேபி காரன்லையோ இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தான்னு ஒருத்தனை உங்களால் சுட்டி காட்ட முடியுமா?
ஹெட்கேவர் சிறைக்கு சென்றிருக்கிறார். எதற்காக சென்றார் அப்படிங்கிறதால நம்ம ஏற்கனவே பதிவில் நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம், பல புத்தகங்கள் வந்திருக்கிறது. அப்போ சவர்க்கர் என்று சொல்லக்கூடிய நபரை இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க? தூக்கி மேலே வச்சிருக்கிறாங்க. யாரு? மோடியினுடைய அரசாங்கம். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இல்லாமலாக போகக்கூடிய தீ, அணையப் போகிற தீ ஆளி கத்தும் என்று சொல்வார்கள், மிக பயங்கரமாக கத்தும் என்று சொல்வார்கள். அதே மாதிரி பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியும் மோடியினுடைய ஆட்சியும் விரைவில் அணையப் போகிறது என்பது நமக்கெல்லாம் நல்லா தெளிவாக தெரியுது. அதனால இவர்கள் பதட்டத்தில் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு புரியுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.